ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னன்சியோட டுவெண்ட்டி எயித்து வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா thirty seven point nine centimetre அல்லது ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் இன்ச்சஸ், கிட்டத்தட்ட பதினஞ்சு இன்ச் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ கிலோகிராம் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட சைஸ் வந்து ஒரு தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் அளவுக்கு இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். அடுத்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு வாரம் அப்படின்றது உங்கள் ஆல்மோஸ்ட் ஏழாவது மாதத்தோட முடிவு, உங்களோட ஏழாவது மாதமாக இருக்கும். உங்கள் பேபி வந்து ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆகிருப்பாங்க. இந்த தேர்ட் ட்ரைமஸ்டரில் உங்களோட பேபியோட வெயிட்டும் சைஸும் வந்து க்ரோவா க்ரோ ஆகிட்டே இருக்கும். அவங்க அவங்களோட பொசிஷனை வந்து அவங்க மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் வந்து அவங்களோட தலையோட பொசிஷன் வந்து கீழ் நோக்கியும் இருக்கும். டெலிவரிக்கு ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி அவங்களோட தலை வந்து கீழ் நோக்கியும் செட் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மூமெண்ட் பொசிஷன் வந்து மாறிட்டே தான் இருக்கும் டெலிவரி டைம் வரைக்குமே. ஒரு டெலிவரிக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்களோட பொசிஷன் வந்து கீழ் நோக்கின மாதிரி, தலையோட பொசிஷன் கீழ் நோக்கி இருக்க மாதிரி செட் ஆகும். ஸோ தேர்ட் ட்ரைமஸ்டர் டைமில் அவங்களோட பிரெயின் ஆர்கன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, பிரெயின், கிட்னி, லங்ஸ் இதெல்லாமே மெச்சூர் ஆக கண்டி கண்டினியூ ஆகிட்டு இருக்கும், அதாவது மெச்சூர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்க தூங்கும்போது ஐ மூமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பேபியோட மேஜர் ஆர்கன்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சென்சஸ் வந்து சென்சஸுமே வந்து டெவலப் ஆகும். உங்களோட பேபி வந்து ஸ்மெல் பண்ண முடியும். அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே கூட அவங்களால அந்த நுகர்திறன் வந்து அவங்களுக்கு இருக்கும். பேபியோட அந்த நாஸ்ட்ரல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சென்ட் ரிசெப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வாசம் நுகரும் தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து டெவலப் ஆகும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பேபிக்கு அந்த நுகர்திறன் வந்து வந்திருக்கும், அதாவது ஸ்மெல்லை வந்து உணரக்கூடிய ஒரு தன்மை வந்து வந்திருக்கும். உங்களோட பேபி வந்து உங்கள் யூட்ரஸில் இருக்கும்போதே அழ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அதாவது அவங்களுக்கு அலறத்துக்கு கற்றுப்பாங்க. வெளியே வந்த உடனே நார்மலாக டெலிவரிக்கு அப்புறம் அவங்க அழுவாங்க, அதை தான் நம்மளால் கேட்க முடியும். ஆனால் யூட்ரஸில் இருக்கும்போது அவங்க அலற சவுண்டை வந்து நம்மளால் கேட்க முடியாது. ஸோ அவங்க எதுக்காக அழுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது, இல்லை ரொம்ப சத்தமாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்போது அழுவாங்க. ஆனால் நம்மளால் அதை வந்து கேட்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கிக்ஸ், இப்போ வந்து அதாவது அவங்க அசைகிறது அசைகிறத வந்து நம்ம நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியும் இந்த டைமில். எல்லா பேபிக்கும் வந்து ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கும். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கும்போது பேபி வந்து முழிச்சிட்டு இருப்பாங்க, அசைஞ்சிட்டு இருப்பாங்க, கையை காலை ஆட்டிகிட்டு இருப்பாங்க, உதைப்பாங்க. அல்லது நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க தூங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேபிக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கும். ஸோ உங்கள் பேபி வந்து எப்போல்லாம் மூவ் பண்ணுறாங்க, எப்போல்லாம் தூங்குறாங்க அப்படின்றது உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். அந்த ஒரு அந்த மூமெண்ட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லாத சமயத்தில், அதாவது உங்களுக்கு ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சு, உங்களோட பேபியோட மூமெண்ட் வந்து எப்பப்போல்லாம் இருக்கும், எப்பப்போல்லாம் அவங்க வந்து தூங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக அவங்க அதாவது ஆக்டிவாக இருக்கக்கூடிய டைமில் உங்களால் அந்த அசைவை வந்து ஃபீல் பண்ண முடியல, அசைவே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு டாக்டர் செக்கப் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதாவது உங்கள் பேபி வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்றது கிடையாது. அவங்க வந்து அவங்களோட வெயிட் அதிகரிக்க அதிகரிக்க ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் ஆக ஆக எல்லாருக்குமே எல்லா பேபிக்குமே வந்து அவங்களோட அசைவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்க மூமெண்ட்டுமே இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்ற சமயத்தில் நீங்கள் செக்கப் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ இதெல்லாமே தான் டுவெண்ட்டி எயித் வீக்கில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.